நாங்க ஒரு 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 விஷயத்தை இது இந்த முதுமை விஷயத்துல எப்படியெல்லாம் ஒரு அதை ஒரு பாவியாக வந்தவனுடைய நிலைமைகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்றதுல எங்களுக்கு எங்களை சூழ வந்து நிறைய வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகிவிடும். எங்களை சூழ நாம் வெறுக்கக்கூடிய சூழ்நிலை, எங்களை வெறுக்கக்கூடிய சூழ்நிலை, நம்ம எதை லயிச்சோமோ அதுலெல்லாம் வெறுப்பு வரக்கூடிய சூழ்நிலை, விரக்தியான சூழ்நிலை எல்லாம் வரும். எப்படி வரும்டா, சிலர் நன்மைகள் தான் செஞ்சுட்டு இருப்பாங்க, உண்மையான வாழ்க்கையில தான் இருப்பாங்க. ஆனா உள்ளம் ஃபுல்லா உலகத்துல இருக்கும். உள்ளம் ஃபுல்லா என்ன செய்யும்? உலகத்துல இருக்கும். சிலர் பாவமான வாழ்க்கையில இருப்பாங்க, கெட்ட வாழ்க்கையில இருப்பாங்க, ஆனா உள்ளம் ஃபுல்லா மார்க்கத்துல இருக்கும். பாருங்க எப்படி இறுதி காலம் சேஞ்ச் ஆகுதுன்னு. இவர் வந்து அதாவது நம்ம உதாரணம் மார்க்கத்தோட பட்டோடிக்கிறதால வட்டி விட்டுருப்போம், அதை விட்டுருப்போம், இதை விட்டுருப்போம், எல்லாம் விட்டுருந்தாலும் முன்னா வட்டி எடுத்தவன் முன்னேறி தாங்கிக்கிறான், இவன் வந்து முன்னேறி தாங்கிக்கிறான், நல்லா தான் நிற்கிறான், அவன் அநியாயம் பண்ணவன் நல்லா தாங்கிக்கிறான், இது என்ன சட்டமன்ற வழங்கலை, நம்ம ஏன் இப்படி இருக்கு, இப்படியே நினச்சி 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 இருந்தவருக்கு ஒரு அறுபது வயசுல எதுவும் ஆகலை. இவர் கிடைக்கும் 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 இருந்திருப்பாரு. அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசா எதுவும் ஆகலை, எதுவும் கிடைக்கல. நான் என் வாழ்க்கையில விட்ட பெரிய பிழைகளில் உண்டாக நினைக்கிறேன், சின்ன வயசுலேயே நல்லா உழைச்சிருக்கணும், சின்ன வயசுலேயே நல்லா சேர்த்திருக்கணும், தௌபா வந்து அல்லாஹ் தாலா எந்த காலத்துலையும் தருவான். இவருடைய அதிக புலம்பலாக எதிர்க்குமெண்டா தொடரேச்சியாக உள்ளத்துல வச்சிருந்த இந்த கவலைகள் தான் இருக்கும். பாவத்தில் ஈடுபட்டவன் எப்படி மாறிடுவான்டா, நான் தொழலை, அது செய்யலை, இது செய்யலை என்றவன் இவன் அறுபது வயசுல எப்படி இருப்பான்டா, என் இளம் வயசுல நான் துலா முட்டதுக்கு தான் எனக்கு இந்த தண்டனை என்ன செஞ்சு இப்போ கிடைச்சிருக்கு, நான் இபாதத்தை செய்யலை அதனால தண்டனை கிடைச்சிருக்கு, ஜக்காத்து கொடுக்கல அதனால தண்டனை கிடைச்சி, குடும்பத்தோட ஒழுங்கா நடக்கல, என் உம்மா அப்பாவுக்கு நான் நிறைய அநியாச்சு, இவன் காலம் இறுதி காலம் என்ன செய்யுது, இப்படி எப்படி இருப்பாங்க. அதாவது நல்லவருடைய செயல்பாடு எப்படி இருக்க, உள்ளம் என்ன செய்து அவர் கெட்டதை விரும்பிக்கிட்டு இருந்திருக்கிறார். எனவே இறுதி காலம் என்ன செஞ்சிருமெண்டா, தௌபா செய்யதல்ல, செஞ்ச எல்லா நல்ல வேலை என்ன அடிச்சு விடுற மாதிரியான கவலை அவருக்கு இருந்து கொண்டிருக்கும். இது எவ்வளவு ஒரு ஹசாரத், எவ்வளவு நஷ்டம் இது. நீ எப்படி மௌத்தாகணும்டா, படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு திருப்தியா வாழ்ந்துட்டேன், படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு திருப்தியா வாழ்ந்து விட்டேன், நல்ல முறையில வாழ்ந்து விட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். மனிதன்ட்ட இது இல்லை, பாவமே செஞ்சுட்டு இருப்பாரு, ஒரு குறிப்பிட்ட வயசுல அவருக்கு எல்லாம் கிடைச்சிரும், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா நம்மளோட ஒரு மஹப்பத் வச்சுக்கிறான். இல்ல உன்னை இப்ப சோதிக்கிறானா அல்லாஹ் தாலா, ஏற்கனவே கஷ்டத்திலே வச்சுட்டு இருந்தது, நீ நல்லவன் என்றதுனால நீ தௌபா செஞ்சு திருந்தனம் என்பதற்காக இருக்கலாம். ஆனா நீ திருந்தாதனால எல்லாத்தையும் திருப்பி தந்திருப்பாள, வச்சுக்க எல்லாத்தையும். அல்லாஹ்வோட மஹப்பத்துல தந்தானதுக்கு என்ன ரீசன்? இந்த உலகத்துல கிடைச்சாலும் தடுத்தாலும் சோதனை தான். நம்ம நினைக்கலாம் என்றைக்கும் ஒரு முஃமின் யத்ததக்கர் அல் மஆசி, பாவங்களை தான் என்ன செய்யணும், ஞாபகப்படுத்திக்கொண்டே இருக்கணும். அல்லாஹ் தாலா இறுதி காலத்துல இப்ப ரெண்டே தலைகீழா பெரட்டுறானா இல்லையா? இப்படி தலைகீழ அப்போ இப்படி இருந்த மனிதருக்கு, அதனால தான் ஹதீஸ்ல பார்க்கிறோம், கதிரை பத்தி சொல்லப்படுது என்ன, ஒரு மனிதன் நல்லவராக இருப்பாரு, ஃபீமா யப்துல் இன்னாஸ், மக்களுக்கு விளங்குறதுல. ஆனா இறுதி காலம் சொர்க்கத்துக்கு அவருக்கு ஒரு சான்று இருக்கிற டைம்ல அவர் நரகவாதியான செய்வார், மாறுவார். இன்னொருத்தர் மக்களுக்கு விளங்குற சந்தர்ப்பத்துல விளங்குற மாதிரி பார்த்தா அவர் நரகவாதியா இருப்பார். இறுதி காலத்துல அவர் சொர்க்கவாதியாக என்ன செஞ்சிருவாரு, மாறி விடுவார்னா உள்ளம்.
உள்ளத்தை வச்சு தான் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்ன செய்யும், இருக்கும். எனவே நல்லது நம்ம செய்யற சந்தர்ப்பத்தில், நல்ல அமல்களை ஈடுபடுற சந்தர்ப்பத்தில் அது உண்மையான விருப்பத்தோட செய்யணும், உண்மையான மஹப்பத்தோட செய்யணும். வெறுத்தே பழகிவிட்டோம் என்றால் நல்லதை செய்யாமலும், அதை நல்லதை விரும்பாமலும் செய்கிறோம், நல்லவர்களை விரும்பாமலும் செய்கிறோம். சரியா? இந்த மாதிரி செஞ்சு நம்ம பழகிட்டோம்டா இறுதி காலம் என்ன செய்யும்டா, நமக்கு வேறு மாதிரியான அந்த எண்ணங்களுக்குரிய தண்டனை போல் அது என்ன செய்யும். அதனால தான் இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், அமல்கள் எல்லாம் எதை வச்சு முடிவு, இறுதி காலத்தை வச்சு மட்டும்தான். ஒருவர் ஆரம்பத்தில் சாபிகூன்களுடைய அமல்களை செஞ்சுட்டு இருப்பார், முந்தியவர்களுடைய அமல்களை. இறுதி காலம் ஃபாசிகூன்களை லிஸ்ட்ல அவர் என்ன செய்வார், இருப்பார். இப்ப நபித்தோழர்களை யாரை நம்ம எடுத்துக்கிட்டாலும் நாற்பது ஐம்பது வயசுக்கு பிறகு இஸ்லாத்துக்கு வந்தவங்க. இப்ப ஆரம்ப காலமெல்லாம் என்ன, சிறுக்கும் குஃபுரும் பாவங்களும். இறுதி காலத்துல யார் அவங்க, அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன், முந்தியவர்கள். அவர்கள் முந்தியவர்கள் என்ற பெயரோடு என்ன செய்றாங்க, மரணிக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதே நேரம் சஹாபாக்கட காலத்துக்கு புறவு வந்த மக்கள்ல பிறந்ததே இஸ்லாத்துல, ஆனா இஸ்லாத்தை விட்டு வெளியேற முர்த்ததுகளா என்ன செஞ்சாங்க, மரணித்த மக்களை நம்ம என்ன செய்கிறோம், சில மக்களை பார்க்கிறோம் வரலாற்றுல. எனவே நான்காவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நம்ம விரும்புதலில் கூட பாவத்தை விரும்பியவர்களாக என்றைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்துடக்கூடாது. அதே போல நன்மைகளில் கூட அதாவது நம்ம அதை வெறுத்தவர்களாக என்றைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்துடக்கூடாது. எல்லாமே இப்படி இருந்தால் மட்டும்தான் இறுதி காலத்துல பலருடைய கவலை, நீங்க இதை கேட்டிருப்பீங்க, இந்த கவலை சரியா, இந்த கவலைகள் மாறி நிற்கிறத பார்க்கிறோம். அப்ப அவரோடு உள்ள பிள்ளைகளை எப்படி ஆக்கிடுவார்னா, நீ உனக்கும் சேர்த்துக்கோ, என்னமோ உனக்கு சேர்க்காத மாதிரியே அட்வைஸ் பண்ணுவார். சரியா, உனக்கும் சேர்த்துக்கோ, உன்னோட எதிர்காலத்தை பார்த்துக்கோ, இந்த மார்க்கம் மார்க்கம் என்ன செஞ்சிடாது, அலைஞ்சிடா. இவருடைய நசீகத் யார்ட, முப்பது வருஷம் மார்க்கத்துல இருந்தவருடைய நசீகத், நாற்பது வருஷம் மார்க்கத்தில் இருந்தவருடைய நசீகத். பாவி என்ன செய்யறாரு தெரியுமா, மகனுக்கு, மகனே உலகம் என்று வாழ்ந்துடாத, இப்போ என்ன நிலைமை நீ என்ன செய்யற பார்க்குற, தீனோட இருந்துரு, நல்ல முறையில் வாழ். பொதுமகண்ட அட்வைஸ், பொதுமகண்ட அட்வைஸ். இதுல உலமாக்கள் உட்பட பலர் இருக்கிறாங்க, விளங்கிட்டா? உலமாக்களும் இருக்கிறாங்க இதுல. அப்ப நீ உனக்கு இல்மு கிடைச்சது அவருக்கு ஒரு சுமையா என்ன செஞ்சிருக்குது, இருந்திருக்குது. இல்மு கிடைச்சது ஒரு சுமையாக இருந்திருக்கு. நல்ல இபாதத்து வணக்கசாலிகள் இருக்கிறவங்க கடைசியில மாறி போறதுக்கான காரணங்கள்ல இது ஒன்று என்பதை.